பெண்களுக்கு பாதுகாப்பில்லை, ஜனநாயகத்திற்கு பாதுகாப்பில்லை, மதச்சார்பின்மை கொள்கைக்கு பாதுகாப்பில்லை, இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்திற்கும் பாதுகாப்பில்லை. அன்பார்ந்த நண்பர்களே, நல்லோர்களே, தாய்மார்களே, NAMATHU ARASIYAL REPORTER என்ற இந்த சேனலில் நாம் தொடர்ந்து பல்வேறு தகவல்களை பதிவு செய்து கொண்டு வருகிறோம். அதன் தொடர்ச்சியாக இன்றும் நாம் உங்களோடு நான், அதாவது இந்தியாவிலே ஏராளமான வன்முறைகளும் அத்துமீறக்கூடிய அராஜக போக்குகளும் அன்றாடம் அரங்கேறி கொண்டிருக்கிறது என்பது நான் சொல்லித்தான் நீங்கள் அறிய வேண்டும் என்ற நிலை இல்லை. எல்லோருக்கும் தெரிந்த தகவல், அனைவராலும் அறியப்பட்ட தகவல். எப்பொழுது இந்த காவிகளும் பாவிகளும் அதிகாரத்திற்கு வந்தார்களோ அன்று முதல் பெண்களுக்கு பாதுகாப்பில்லை, ஜனநாயகத்திற்கு பாதுகாப்பில்லை, மதச்சார்பின்மை கொள்கைக்கு பாதுகாப்பில்லை, இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்திற்கும் பாதுகாப்பில்லை, இந்திய மக்களுக்கும் பாதுகாப்பில்லை, இந்திய மக்களின் கண்ணியத்திற்கும் தன்மானத்திற்கும் பாதுகாப்பில்லை, இதுபோன்று இந்திய மக்களின் எந்த உரிமைகளுக்கும் பாதுகாப்பில்லை என்ற நிலை இப்படி நீண்ட வரிசையாக ஒரு பெரும் பட்டியலே இருக்கிறது. இந்த காவிகளும் பாவிகளும் ஆட்சிக்கு வந்த பிறகு இந்திய மக்களிடமிருந்து பறிபோன விஷயங்கள் இவைகளெல்லாம், அல்லது பறிக்கப்பட்ட தகவல், பறிக்கப்பட்ட விஷயங்கள் என்றும் சொல்லிக் கொள்ளலாம். அப்படி அத்துமீறி அனைவரின் உரிமைகளையும் பறித்ததோடு அனைவர்களின் வாழ்வாதாரத்தையும் சிதைத்திருக்கிறார்கள். வேலையில்லா திண்டாட்டம் இல்லையா, தனி மனித உரிமைகள் மறுப்பு, பொது பாதுகாப்பு இன்மை, இப்படி பல்வேறு தகவல்களை தொடர்ந்து பேசலாம், நிறைய பேசலாம். இந்த ஒன்றிய அரசாங்கம் BJP என்ற மத வெறியர்களிடம் இந்திய அரசியல் அமைப்பு சட்டமும் இந்திய இறையாண்மையும் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறது என்பதை நான் தெளிவாக பேசித்தான் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எந்த நிர்பந்தமும் இல்லை என்று சொல்லும் அளவிற்கு நீங்கள் அறிந்து வைத்திருக்கிறீர்கள். குறிப்பாக நாம் கவலையோடு பேச வேண்டிய பல விஷயங்கள் இருக்கிறது. சில இழப்புகள் ஏற்பட்டால் சரி செய்து கொள்ளலாம். சில இழப்புகள் இருக்கும், சில உரிமைகள் பறிப்புலாம் இதெல்லாம் இருக்கும், அதை சரி செஞ்சுக்கலாம். சில இழப்புகளை சரி செய்யவே முடியாது. வாழ்நாளில் மனதின் மையப்பகுதியில் முள்ளாய் குத்தி கொண்டிருக்கும். நான் ஏன் பிறந்தேன் இந்தியாவிலே, நான் ஏன் மனிதனாக பிறந்து வாழ்கிறேன் எனக்கு ஏன் மரணம் வந்துவிடக் கூடாதா, இந்த நிமிடமே நான் செத்து மடிந்தால் பரவாயில்லை என்று நொந்து கொள்ளக்கூடிய சில காரியங்கள் மனிதனை சிதைத்து நாசமாக்கிவிடும். அவனுடைய இயல்பு தன்மையை மாற்றிவிடும், நற்குணத்தை அழித்துவிடும். நேற்று வரை நல்லவனாக இருந்தவன் இன்று குடிகாரனாக மாறுகிறான். அதற்கு காரணம் இவன் சந்திக்க முடியாமல் ஏற்றுக்கொள்ள முடியாத மிகப்பெரிய இழப்பை இவனுக்கு ஏற்படுத்துவது. அப்படிப்பட்ட இழப்பு இந்தியாவில் ஏராளமான இழப்புகளை அனுதினமும் அரங்கேற்றப்பட்டு கொண்டே இருக்கிறது. BJP என்ற மதவெறி கும்பல் அதிகாரத்திற்கு வந்த பிறகு நீண்ட பட்டியலே இருக்கிறது. வாசித்தாலே ஒரு மணி நேரம் ஆகிவிடும் என்று உங்களுக்கு தெரியும். ஒரு நினைவு, மீள் நினைவு தான் இது. தெரியாது என்பதற்காக வேண்டி சொல்வதல்ல நோக்கம். நினைவுபடுத்திக் கொண்டே சில காரியங்கள் நினைவுபடுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். அப்பத்தான் சில தீயவர்கள் தன்னுடைய அதிகாரத்திற்கு வர முடியாமல் தடுத்திட முடியும். ஏன் இப்படி பேசுறோம் அப்படின்னா, எதிர்வரக்கூடிய ஒரே ஒரு விரல் புரட்சியின் மூலமாக அதிகாரத்தை மாற்றக்கூடிய வலிமையான ஆயுதம் மிக விரைவில் நம்முடைய கைகளுக்கு வரவிருக்கிறது. ஒரே ஒரு நிமிடம்தான், ஒரு முறைதான் செய்ய முடியும், ஒரு நிமிடம்தான் செய்ய முடியும். ஒரு நாள் வேலை, ஒரு நிமிடம், ஒரு முறைதான் செய்வோம். அந்த ஒரு முறை நாம் சிந்திக்க தவறினால் நம் தலைமுறையே மாறிவிடும், தலையெழுத்தே மாறிவிடும். இந்தியா இஸ்லாமியர்களுக்கும் சுகமாக இல்லை, இந்துக்களுக்கும் மகிழ்ச்சியாக இல்லை. ஏனைய எந்த மதத்தை சார்ந்தவனும் இனி வரும் காலங்களில் BJP ஆட்சிக்கு வந்தால் வாழ முடியுமா என்று கேட்டால் இல்லை, இல்லை, இல்லவே இல்லை என்று நான் சொல்லாமலே உங்களுக்கு தெரியும். அப்படி மிகப்பெரிய இழப்புகளை இந்தியா மக்களுக்கு இன்றைய அரசாங்கம் கொடுத்து கொண்டிருக்கிறது. இந்த காவிகளின் அரசு அவ்வாறு நடந்து கொண்டிருக்கிறது. காட்டு மிராண்டிகளின் அரசாக, காட்டு தர்பார் அரசாக இது நடந்து கொண்டிருக்கிறது. அதில் ஒன்று என்ன தெரியுமா? ஈடு செய்ய முடியாத இழப்பு. தன்னுடைய மகளை தாளாட்டி சீராட்டி தவம் கிடந்து பெற்ற மகளை அநியாயமாக நாய்களுக்கும் பேய்களுக்கும் பறிகொடுத்து விட்டு நிற்கும் பெற்றோர்களுடைய மனதை நாம் ஒரு கணம் யோசித்தால் நாடி நரம்புகள் எல்லாம் அடங்கி முடங்கி சகலமும் முடங்கி போய்விடும் என்ற அளவிற்கு இதயம் நொறுங்கும் காட்சிகள் சமீபத்தில் அதிகம் அரங்கேறியிருக்கிறது. குறிப்பாக பாண்டிச்சேரி ஆர்த்தி, 8 வயதே நிரம்பிய சிறுமி அல்லவா? சிறுமியை எப்படி கற்பழிக்க முடியும் என்பதை, அதுவும் பல பேர் சேர்ந்து 55 வயது கிழவன் முதல் 21 வயது இளைஞன் வரை ஒரு சிறுமியை கற்பழிக்க முடியும் என்ற கலாச்சாரத்தை உலகில் இந்தியாவை தவிர எங்கும் பார்க்க முடியாது. இந்த பாவிகளின் ஆட்சியை தவிர இதுவரை எப்பொழுதும் நடக்கவில்லை. அது என்னங்க, எல்லா இடத்துலையும் நடக்குது, எல்லா ஆட்சியும் நடக்குது, எந்த ஆட்சியும் நடக்கவில்லை. காட்ட முடியுமா? 10 ஆண்டுகளுக்கு முன்னால் ஆசிஃபா எவ்வளவு கொடூரமான கொலை, எட்டு வெறிநாய்கள் சேர்ந்து படுகொலை செய்து கோயிலின் கருவறைக்குள்ளேயே வைத்து கற்பழித்து, திணற திணற கதற கதற கற்பழித்து முகத்தை சிதைத்து கொடூரமாக கொலை செய்த நாய்கள் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். என்ன செஞ்சது? கிழிச்சது கவர்மெண்ட். நிர்பயா என்ன நடந்துச்சு? பல்கிஸ் பானு என்ன நடந்துச்சு சொல்லுங்க. இவர்களெல்லாம் என்ன பாவம் செய்தார்கள்? பெண்களாக பிறந்தால் அது போக பொருளா? காமத்திற்காக பயன்படுத்தும் ஒரு கருவியா? யோசித்து பார்க்க வேண்டும். மனிதாபிமானம் இல்லாமல் மனசாட்சியை துறந்து மிருகத்தை விட கேவலமாக ஈனத்தனமாக பிஜேபியின் இந்த கொடூர அரசாங்கத்திற்கு கீழ் இருக்கக்கூடிய காவிகளும் பாவிகளும் துணிந்து செய்கிறார்கள். என்ன துணிவு தெரியுமா? என்ன காரணம் தெரியுமா? ஆயிரம் தான் கைது செய்தாலும், ஆயிரம் தான் நாம் பாவம் செய்தாலும், கொடூரத்தை செய்தாலும், கைது செய்யப்பட்டாலும், சிறையிலே அடைக்கப்பட்டாலும், அடுத்த நாள், அடுத்த மாதம் அல்லது சில தினங்களில் நாம் வெளியேற்றப்படுவோம், சிறையிலிருந்து வெளிவருவோம். காரணம், நமது அரசாங்கம் ஆட்சியில் இருக்கிறது, நம்முடைய ஆதரவாளர்கள் அதிகாரத்தில் இருக்கிறார்கள் என்ற மமதையும் திமிரும் தெனாவட்டும் தான் இந்த கொடிய குற்றங்களை இந்த கொடியவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். வான்முகம் மாறாத பருவச்சிட்டுக்கள் பலர் பாருலக பாதையில் பார்க்க வேண்டிய எத்தனையோ இன்பங்களை துறந்து மண்ணுக்கு கீழே மடிந்து சிதைந்து அழிந்து போனதற்கு காரணம் இந்த காவிகளும் பாவிகளின் ஆட்சியில் தானே அரங்கேற்றப்பட்டிருக்கிறார். மணிப்பூர் மறக்க முடியுமா? என் தாய் இனத்தின் இரு பெண்கள் முழு நிர்வாணமாக காட்சி பொருளாக அழைத்து வந்த கொடூரம் இந்தியாவை தவிர உலகில் எங்கு நடந்திருக்க முடியும்? என்ன திமிரு, என்ன துணிவு? எதனால? 52 இன்ச்சு ஆட்சியில் இருக்கிறது, பாவிகளும் காவிகளும் அதிகாரத்தில் இருக்கிறார்கள். சிறை என்னடா நமக்கு, அது சிறைச்சாலை, நமக்கு ஒன்றும் கொட்டடிமைகளை அடைக்கப்பட்ட இடமல்ல, நாம் சொகுசாக வாழக்கூடிய பங்களாக்கள் என்று இந்த நாய்கள் நினைத்ததால் தான் பில்கிஸ் பானை கற்பழித்தார்கள், ஆசிஃபாவை கற்பழித்து கொலை செய்தார்கள், சமீபத்தில் பாண்டிச்சேரி ஆர்த்தியும் கொலை செய்தார்கள். எவனாவது வாய் திறந்தீங்களா? பிஜேபி காரன் சொல்லுங்க. பில்கிஸ் பானை கொலை செய்து, குடும்பத்தையே கொலை செய்து, ஒரு சின்ன பிள்ளையை தூக்கி கல்லுல அடிச்சு, அல்லாஹ் அக்பர், இது மாதிரி ஒரு கேவலமான மிருகங்கள் உலகில இந்தியாவை தவிர இந்த 10 ஆண்டுகள் தான் நான் சொல்றேன், 10 ஆண்டு கால இந்தியாவை பற்றி தான் நான் பேசுகிறேன்.
இது மாற வேண்டும் என்று சொன்னால் ஒரு நிமிடம் ஒரு முறை உங்கள் விரல் புரட்சியில் நீங்கள் நடத்தும் ஆய்வுதான் உங்களுடைய எதிர்கால சந்ததியின் வாழ்க்கையை தீர்மானிக்கும். புரிந்து கொள்ளுங்கள். பிறை தெரிந்தது மகிழ்ச்சி. இன்னைக்கு பிறை தெரிஞ்சுச்சா? 6:30 மணிக்கு பிறை தெரிஞ்சுதா? 5:30 மணிக்கு ஒன்றிய அரசாங்கம் சிஏஏ சட்டத்தை அமல்படுத்திட்டான். கதை முடிஞ்சா? நான் யாரை நம்பி என் மகனை, என் மகளை, என் பேரப்பிள்ளைகளை இந்த மண்ணிலே விட்டு விட்டு சாக போகிறேன்? 2019இல் லோக்சபா ராஜ்யசபாவில் நம்ம எடப்பாடி, the great prime minister, ex prime minister எடப்பாடியின் ஆரவாரமான ஆதரவால் அரங்கேற்றப்பட்ட சிஏஏ சட்டம் இன்னைக்கு அமலுக்கு வந்தாச்சு. பிறை தெரிந்தது என்ற மகிழ்ச்சி அடைவதா, ஒன்றிய காவிகளின் பாவிகளின் அத்துமீற சட்டங்கள் அமலுக்கு வந்தது என்று கவலைப்படுவதா என்று தெரியாமல் இஸ்லாமிய சமூகம் மன உளைச்சலில் இருக்கிறது. நாளைக்கு நான் 60 வயசு நான் இறந்துட்டு சொன்னா என் பையனுக்கு 20 வயசு, என் பேரப்பிள்ளைக்கு 5 வயசு, 20 வயது மகனை, 5 வயது பேரப்பிள்ளையை யாரை நம்பி இந்த நாட்டிலே விட்டு நான் சாகப் போகிறேன் என்று இஸ்லாமியர்கள் கவலையோடு காத்திருக்கிறார்களே. இதற்கெல்லாம் விடியலை தர வேண்டும், விடிவை தர வேண்டும், ஒரு விடை காண வேண்டும் என்று சொன்னால் வரக்கூடிய தேர்தல் ஒரு மிகப்பெரிய ஆயுதம். ஒரு நிமிடம் ஆய்வு செய்ய யோசிக்க தவறினால் 5 ஆண்டு கால அடிமைகளாக இவர்கள் மீண்டும் இந்தியாவை ஆக்கிடுவார்கள். எனவே இந்த கொடூரம் நிறைந்த ஆட்சியில் அரங்கேற்றப்பட்ட காமுகர்களின் கற்பழிப்பு நிகழ்வுகள் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. ஒவ்வொன்றா நடக்குது சார். ஒன்று நடந்துச்சே அப்படின்னு அவன் திருந்துறான பார்த்தீங்களா? அடுத்து பாண்டிச்சேரி பாருங்க. அந்த தந்தை நான் யோசிக்கணும். அல்லல் படப்பட்டு ஆயிரம் இடர்பாடுகளுக்கு மத்தியில் மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்கி 10 மாத பளுவை சுமந்து பெற்ற பிள்ளை பெண் பிள்ளை என்றால் அவளை வளர்த்தெடுத்து ஒருவனுக்கு வரனாக்கி அவனுக்கு மனைவியாக்கி அழகு பார்க்க வேண்டிய பெற்றோர்களுக்கு முன்னால் சடலமாக கற்பழிக்கப்பட்ட பிணமாக கிடக்கின்ற போது பெற்றோருடைய வயிறும் கண்களும் இதயமும் எப்படி துடித்து சிதறி சின்னா பின்னமாகும் என்று யோசித்தால் இந்திய மக்கள் ஒருவன் கூட பிஜேபி ஆதரிக்க மாட்டான். தன்மானம் உள்ள இந்தியர்களே, பிஜேபியை நாரடியுங்கள், நாசமாக்குங்கள், துரத்துங்கள். இந்தியாவில் நரேந்திர மோடி நாடு கடத்தப்பட வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய வாக்குகள் அதற்கு ஆதரவளிக்க வேண்டும் என்று நேசத்தோடும் பாசத்தோடும் ஆக்ரோஷத்தோடும் ஆர்வத்தோடும் உங்களுடைய கரங்களை பிடித்து கெஞ்சியவனாக விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி, நன்றி.